Praise the Lord. இன்னைக்கு மூன்று நிமிட மூன்று வசனங்களின் பகுதிக்கு உங்களை அன்போடு கூட வரவேற்கிறேன். இன்றைக்கும் நாம் எதை குறித்து பார்க்கிறோம் என்றால், நம்முடைய வீட்டில் நாம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை குறித்த வசனங்களை இந்த நாளிலே நாம் தியானிக்க இருக்க போகிறோம். அது சங்கீதம் புஸ்தகம் நூற்றி பதினெட்டாம் சங்கீதம். நீதிமான்களுடைய கூடாரங்களில் இரட்சிப்பின் கம்பீர சத்தம் உண்டு என்று சொல்லப்பட்டிருக்குது. நீதி சங்கீத புஸ்தகம் நூற்றி பதினெட்டு பதினைஞ்சில் நாம் வாசித்தோம்னால் அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது. அங்கே என்ன இருக்குமா? கம்பீர சத்தம். ஆண்டவரை துதிக்கக்கூடிய கம்பீர சத்தம் இருக்கணுமா? பாருங்க, அநேக வீடுகளில் இன்னைக்கு டம்மு டும்மு டம்மு டும்முன்னு சத்தம் போட்டு நிறைய பாடல்கள் பாடிட்டு தான் இருக்கு. ஆனால் அந்த பாட்டு மூலமாக ஏதாவது பிரயோஜனம் உண்டானா? நிச்சயமாக கிடையாது. கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிற பிள்ளைகளாய் நீதிமான்களுடைய கூடாரங்கள் என்ன கேட்குமா? ரட்சிப்பின் கம்பீர சத்தம். அவருடைய துதி பாடல்கள் என்ன எப்படி இருக்கணும்? ரட்சிப்பை வெளிப்படுத்துகிறதா இருக்க வேண்டும். தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறதா இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட சத்தம் உள்ள ஒரு வீடாய் நாம் இருக்க வேண்டும் என்பதை நாம் பார்க்கிறோம். அடுத்த பகுதியாக சங்கீதம் நூற்றி ஒன்று நூற்றி ஒன்றிலே பார்த்தீங்கன்னா ஒரு அழகான வசனத்தை நாம் இங்கே பார்க்கலாம். நாம் எப்படி இருக்க வேண்டும்? இரண்டாவது வசனம் வாசனம், உத்தமமான வழியிலே விவேகமாய் நடப்பேன், எப்பொழுது என்னிடத்தில் வருவீர்? அங்கே பாருங்க, என் வீட்டிலே உத்தம இருதயத்தோடு நடந்து கொள்வேன். எப்படி நடந்து கொள்ள வேண்டுமா? நம்முடைய வீட்டில் உத்தம இருதயத்தோடு நடந்து கொள்ள வேண்டும். அப்போ என்ன பண்ணலாம்? மற்றவங்களை குறித்து புறம் பேசுறது, கேலி பேசுறது, அடுத்தவங்களை மட்டம் தட்டி பேசுறது, நம்மை குறித்து பெருமையாக பேசுறது, கெட்ட வார்த்தைகளை பேசுறது, இப்படிப்பட்ட காரியங்கள் நம்ம வீட்டில் இருக்கவே கூடாது. அது மாத்திரம் கிடையாது, ஒருத்தருக்கு ஒருத்தர் வீட்டுக்குள்ளவே வந்து கோல் முட்டி சண்டை போட்டுக்கிறது, இப்படிப்பட்ட காரியங்கள் இருக்கக்கூடாது. நம்ம வீட்டில் எப்படி இருக்க வேண்டும்? என் வீட்டிலே நூற்றி ஒன்று ரெண்டு கடைசி பகுதியில் என் வீட்டிலே உத்தம இருதயத்தோடு நடந்து கொள்வோம். பாருங்கள், உத்தம இருதயம் நமக்குள்ள வேண்டும். அப்போ தான் வீட்டில் சமாதானம் இருக்கும். அதுக்கு எதிர்மாறாக நடந்து கொள்ளும் பொழுது சமாதானத்தை நாம் இழந்து போகிறவர்களாக இருக்கிறோம். மார்க்கு மூன்று மூன்றாவது வசனத்துக்கு வருகிறேன். மார்க்கு மூன்று இருபத்தி ஐந்து. ஒரு வீடு தனக்குத்தானே விரோதமாக பிரிந்தால் அந்த வீடு நிலை நிற்க மாட்டது. பாருங்க, நான் அப்பா கட்சி, அம்மா கட்சி, எனக்கு மருமகளை பிடிக்கும், மாமியாரை பிடிக்கும் என்று தனித்தனி கட்சியெல்லாம் வீட்டுக்குள்ளே வச்சுக்கூடாது. எல்லாரும் ஒருமித்து வாசம் பண்ணுகிற குடும்பமாக இருக்கும் பொழுதுதான் அந்த வீடு சமாதானத்துக்குள்ளே பிரவேசிக்கும். எனவே ஒரு வீடு தனக்கு தானே விரோதமாக பிரிந்தால் அந்த வீடு நிலை நிற்காதான். அதனால் ஒருத்தருக்கு ஒருத்தர் சமாதானமாக விட்டு கொடுத்து, ஏதாவது குறைநிறைகள் இருந்தால் கூட அதை பேசி தீர்த்து கொள்ளுகிற ஒரு பிள்ளைகளாக, கடவுளை பிள்ளைகளை வாழும்போது தான் உண்மையான சமாதானத்தை நம்மளால் பெற்றுக்கொள்ள முடியும். இந்த மூன்று வசனங்கள் நம்ம வீட்டில் எப்படி இருக்க வேண்டும் என்பதை அறிவுறுத்துகிறதா இருக்குது. நிச்சயமாக இது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்று விசுவாசிக்கிறனால நீங்கள் நல்லா துதிங்க, நல்லா ஒற்றுமையாக இருங்க, சமாதானமாக இருங்க. அதுதான் வீட்டுக்கு தேவையான அவசியமான ஒரு கேரக்டராக இருக்குது. அதனால் வீடு நாம் எப்படி இருக்க வேண்டும் என்று இன்றைக்கு நாம் தியானித்தோம். அந்த கர்த்தர் அந்த வார்த்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.